Welcome to Note Class.
Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் பார்ட் ஃபோர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி மூணு பார்ட் வந்து வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் then நம்மளோட பிடிஎஃப்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகாது. இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் என்ன நடத்தியிருப்பாங்க, என்ன இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாச்சு, பிரிட்டிஷ்டேருந்து நம்மளுக்கு கம்பெனி பிரிட்டிஷ் கம்பெனியில் என்னென்ன சட்டங்கள் போட்டாங்க, இந்திய மக்களுக்கு என்னென்ன சட்டங்கள் போட்டாங்க அப்படிங்கிறத பார்ட் ஒன் அண்ட் டூவில் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் அரசியல் நிர்ணய சபை, எப்படி ஒரு அரசியலமைப்பு சட்டம் உருவாகணுமோ அதுக்கு மொத மொத என்ன பண்ணணும், ஒரு பொது இடத்துல நம்ம எல்லாம் சேர்ந்து நமக்கான அரசியலமைப்பை உருவாக்கணும் இல்லையா, அதுக்கு பேர் தான் அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிற ஒரு சபையை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முன்மாதிரி அப்படிங்கிறத, அரசியலமைப்பு முன்மாதிரி அப்படிங்கிறத மோதிலால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் விட்டிருப்பாங்க. இதுதான் நம்ம இந்திய நாட்டிற்கான முதல் முதல் அரசியலமைப்பு முன்மாதிரி. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா சைமன் குழு அப்படிங்கிறது இந்த டைமில் தான் வரும். அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் இந்தியர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவோம், சைமனே வெளில போ, கோ பேக் சைமன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா. அப்போது அந்த பிரிட்டிஷில் இருக்க ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருப்பார், நீங்கள் எங்களை போ போன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு வந்து உங்களோட அரசியலமைப்பு உருவாக்குவதற்கு உங்களுக்கு ஏதாவது இது இருக்கா, உங்களால் உங்களோட அரசியலமைப்பை உருவாக்கிக்க முடியுமா, திறன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுருவாங்க. உடனே கோவப்பட்டு மோதிலால் நேரு அவர்கள் என்ன பண்ணுவாங்க, நான் வந்து எங்களோட அரசியலமைப்பை நாங்கள் உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி வேகமாக ஒரு முன்மாதிரியே எழுதி கொடுப்பாரு. அதுதான் இந்தியாவிற்கான முதல் முதல் அரசியலமைப்பு முன்மாதிரி. மோதிலால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் எழுதியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓகே, அரசியலமைப்பு நம்மளால் எழுதிக்க முடியும், அப்போ நமக்குன்னு ஒரு மன்றம் வேணும், ஒரு சபை வேணும், நம்ம படித்த இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளுக்கான அரசியலமைப்பை நம்ம நாட்டுக்கு நம்ம எழுதணும், அதற்கு ஒரு சபை வேணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது யாருன்னா எம் என் ராய் அவர்கள். இவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். ஸோ முதல் முதல்ல கோரிக்கை வைக்கிறார், எங்களுக்குன்னு அரசியல் நிர்ணய சபையை ஏற்படுத்தி கொடுங்க பிரிட்டிஷ் அப்படிங்கிற மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அந்த கோரிக்கையை வைப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியில் இருக்க எல்லாரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் கோரிக்கை வைப்பாங்க, எங்களுக்கு அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிறது வேணும் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து என்ன சொல்லுவார்னா, எங்களுக்கான அரசியல் நிர்ணய சபை வேணும், அந்த சபையில் இருக்க மெம்பர்ஸ் வந்து வயது வந்தோர் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் முழுமையாக சுதந்திரத்தனமாக நாங்கள் தான் அரசியலமைப்பை உருவாக்கணும், முழுக்க முழுக்க இந்தியர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருப்பாரு. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது டு நாற்பத்தி அஞ்சு வரையும் உங்களுக்கு செகண்ட் வேர்ல்டு வார் வரும்.
செகண்ட் வேர்ல்டு வார் வந்துருச்சு. ஜப்பான் வந்து பயங்கரமாக முன்னேறி வந்துட்டுருக்காங்க. இந்த டைமில் என்ன ஆகுதுன்னா இந்தியர்களோட சப்போர்ட் வந்து பிரிட்டிஷ்க்கு தேவைப்படுது. அப்போது ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் டைமில் இந்தியர்கள் சப்போர்ட் பண்ணனால தான் பிரிட்டிஷ் வின் பண்ண முடிஞ்சது. செகண்ட் வேர்ல்டு வார் டைம்லையும் இந்தியர்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க பிரிட்டிஷ் அரசு. அந்த டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ நாள் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிறது, நான் அவங்க நாங்கள் வந்து அந்த அரசியல் நிர்ணய சபையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரோம் அப்படின்னு சொல்லி லின் லித்தின் பிரபு வந்து சொல்கிறாரு. இதுக்கு பேர் ஆகஸ்ட் ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் எட்டு அன்னைக்கு அதை அனௌன்ஸ் பண்ணனால ஆகஸ்ட் ஆஃபர்னு சொல்லுவாங்க, லின் லித்தின் பிரபு சட்டம்னு சொல்லுவாங்க. உடனே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ முதல் முதல்ல இந்தியர்கள் கேட்ட ஒரு கோரிக்கையை அக்செப்ட் பண்ணது எப்போன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் தான். ஆனால் எப்படி அக்செப்ட் பண்ணாங்க, டொமானியன் அந்தஸ்து தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது நமக்கு மேலே இப்போ நம்ம ஒரு ஸ்கூலில் படிக்கிறோன்னா பிரின்ஸிபலுக்கு கீழே தான் நம்மலாம் டீச்சர்ஸ்லாம் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரிட்டிஷ் கீழே தான் இந்தியர்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்மளுக்கு வந்து பூரண சுயராஜ்யம் வேணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருப்போம் இந்தியர்கள். ஸோ அதனால இதை நம்ம அக்செப்ட் பண்ணலை. உடனே சரி போங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க பிரிட்டிஷ். அடுத்த ரெண்டு வருஷம் பார்த்திங்கன்னா ஜப்பான் வந்து பயங்கரமாக போட்டி போடுது, பிரிட்டிஷ்னால தாக்கு பிடிக்க முடியல. அவங்க தோக்க போகிறோங்கிற நிலமை வரும்போது மறுபடியும் பிரிட்டிஷ் அரசு என்ன பண்ணுறாங்க, கிரிப்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஒரு குழுவாக அனுப்புகிறாங்க. போங்கப்பா இந்தியர்களோட ஹெல்ப்பை கேளுங்க, அவங்க இல்லாமல் நம்ம வின் பண்ண முடியாது, அவங்க கேட்குறத நம்ம ஏற்படுத்தி தரோம், சுதந்திரம் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் என்ன சொல்லியிருப்பாரு, இதெல்லாம் போர் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்போம், நீங்கள் எங்களுக்கு போருக்கு சப்போர்ட் பண்ணணும், எப்போ போர் முடியுதோ அதுக்கப்புறம் உங்களுக்கு சுதந்திரம் நாங்கள் தரோம் அப்படிங்கிற மாதிரி கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து சொல்லும். உடனே இதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோமா? கிடையாது. உடனே முஸ்லீமும் அக்செப்ட் பண்ணல, காந்தி அவர்களும் அக்செப்ட் பண்ண மாட்டார். இதை தான் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பின் தேதியிட்ட காசோலை, நீங்களே திவாலாகி கொண்டிருக்கோம் பேங்க்கிட்ட பின் தேதியிட்ட காசோலை அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருப்பார். இதுக்கு என்ன மீனிங்னா, நீங்களே தோக்கிற நிலைமையில இருக்கீங்க, நீங்கள் எங்களுக்கு சுதந்திரம் தரோமா அப்படிங்கிற மாதிரி காந்தி அவர்கள் சொல்லியிருப்பார். சரி ஓகே அப்படின்னு ஃபைனலாக நம்மளும் சப்போர்ட் பண்ணுவோம், இவங்களும் பிரிட்டிஷும் வின் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு சுதந்திரம் கொடுக்கறத பற்றி ஆராயிறதுக்காக கேபினெட் குழு அப்படிங்கிறவங்கள இந்தியாவுக்கு அனுப்புவாங்க. அந்த கேபினெட் குழுவில் யார் யார் இருந்தாங்கன்னா, பெத்திக் லாரன்ஸ் அவர் தான் தலைமையில், அவர் தலைமையில் தான் அனுப்புவாங்க. பெத்திக் லாரன்ஸ் தான் அந்த குழுவுக்கு ஹெட்டு. கிரிப்ஸு, ஏவி அலெக்சாண்டர், இந்த மூணு பேரும் நம்ம இந்தியாவுக்கு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு மார்ச் இருபத்தி நாலு அன்னைக்கு வருவாங்க. வந்து சுதந்திரம் கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி இங்கே இருக்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு மே பதினாறாம் தேதி போய் என்ன பண்ணுவாங்க, ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. எப்படி ரிப்போர்ட் கொடுப்பாங்க, ஓகே நீங்கள் இந்தியாவுக்கு விடுதலை கொடுக்கலாம், அங்கே வந்து எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
இப்போ சபையை ஏற்படுத்தி தரேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த சபையில் இருக்க உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த கேபினெட் குழு தான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குது. ஓகேவா? அப்போ பிரிட்டிஷ் நம்ம இந்தியாவை ஆட்சி பண்ணும்போது பதினோரு மாகாணங்களாக பிரித்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அந்த பதினோரு மாகாணங்கள் இல்லாமல் இந்தியாவில் மொத்தம் ஐநூற்றி அறுபத்தஞ்சு சுதேச மன்னர்கள் ஆட்சி பண்ண பகுதிகளும் இருக்கும். சுதேச மன்னர்கள்னால் யார்? ஒரு சின்ன சின்ன வில்லேஜ் மாதிரி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இதெல்லாம் ஒரு மன்னர்களோட சாம்ராஜ்யத்தில் ஆட்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. மன்னர்கள் தான் அந்த நா அந்த ஊரை வந்து வழி நடத்துவாங்க. அந்த மாதிரி இந்தியாவில் மொத்தம் நூ ஐநூற்றி அறுபத்தஞ்சு சுதேசிகள் இருந்தது, சுதேச மன்னர்கள் ஆட்சி பண்ண பகுதிகள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் இராணுவம் வந்து பணிபுரியறதுக்காக ஒரு நாலு மாகாணம் வந்து இருந்தது. ஓகேவா? ஆக மொத்தம் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது? பதினோரு மாகாணங்கள் பிரிட்டிஷ் ஆட்சி பண்ணுது, ஐநூற்றி அறுபத்தஞ்சு சுதேச மன்னர்கள், நாலு வந்து பிரிட்டிஷ் இராணுவம் வந்து இருந்தது. அது என்னென்னா டெல்லி, அஜ்மீர், கூர்க், பலுசிஸ்தான். ஓகேவா? இந்த நாலு பிளேஸையுமே பிரிட்டிஷ் வந்து இராணுவ பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ எப்படி செலக்ட் பண்ணணும்னு கேபினெட் குழு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பத்து லட்சம் மெம்பர்ஸ்க்கு ஒரு ஆள் வீதம் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அது எப்படின்னா எல்லா மதத்தினரும் அதில் கலந்துருக்கணும். முஸ்லீம், சீக், அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல். ஜென்ரலில் தான் உங்களுக்கு எல்லாருமே வந்துடுவாங்க. ஹிந்து, கிறிஸ்டின், இந்த மாதிரி எல்லாருமே வர்றது என்னென்னா ஜென்ரலில் வந்துடுவாங்க. அப்படி மொத்தம் பத்து லட்சம் பேருக்கு ஒரு ஆள் விகிதம் நீங்கள் பதினோரு மாகாணத்தில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேரை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி செலக்ட் பண்ணிட்டாங்க. அது எப்படி செலக்ட் பண்ணுறாங்க? ஒற்றை மாற்று வாக்கு விகிதம். அதாவது நம்ம வந்து இப்போ மூணு பேர் கிளாஸில் லீடர் ஆகணும் அப்படின்னு கை தூக்குறோன்னா அதில் யாருக்கு ஓட்டு அதிகமாக போடுறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தான் ஒற்றை மாற்று விகிதத்தில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து சுதேச மன்னர்கள், அவங்களுக்கு விருப்பப்பட்டவங்கள அவங்க வந்து நியமனம் பண்ணலாம். இது வந்து மொத்தம் தொண்ணூற்றி மூணு பேரை வந்து சுதேச மன்னர்கள் நியமனம் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பிரிட்டிஷ் இராணுவத்துலேருந்து ஒரு ஒரு பிளேஸ்ல இருந்தும் ஒரு ஒரு ஆள் நியமனம் ஆகுறாங்க. மொத்தம் நாலு பேர். ஓகேவா? அப்போ மொத்தம் எவ்வளோ பேர் இருக்கணும்னு சொல்கிறாங்க கேபினெட் குழு? இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் மாகாணத்துல இருந்தும், தொண்ணூற்றி மூணு பேர் சுதேசி அரசர்கள்ட்ட இருந்தும், நாலு பேர் பிரிட்டிஷ் மாகாணத்துல இருந்தும், மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர் இந்த அரசியல் நிர்ணய சபையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேபினெட் குழு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த முந்நூற்றி எண்பத்தொம்போது பேருக்கும் இடைக்கால அரசு வந்து நியமனம் பண்ணுறதுக்கு வந்து எலெக்ஷன் நடத்துகிறாங்க. ஓகேவா? அந்த எலெக்ஷன் எப்போ நடக்குது? ஜூலை டு ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடக்கும். இதில் வந்து நான் எலெக்ஷனில் பங்கேற்க மாட்டேன், நீங்கள் வந்து என்னப்பா இப்படி சொல்கிறீங்களே, நாங்கள் வந்து தனியாகவே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த சுதேச அரசர்களில் தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி மூணு பேர் நியமனம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்க மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த எலெக்ஷனில் இன்னும் முக்கியமாக ரெண்டு பேர் வந்து கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அவங்க யாருன்னா காந்தி அவர்கள் அண்டு ஜின்னா அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே இந்த எலெக்ஷனில் வந்து கலந்துக்க மாட்டாங்க. அப்புறம் பேலன்ஸ் இந்த முந்நூற்றி எண்பத்தொம்போது பேரில் தொண்ணூற்றி மூணு பேர் இவங்க போயிட்டாங்கன்னா எவ்வளோ இருப்பாங்க? இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேருக்கும் எலெக்ஷன் நடந்துச்சு. அதில் யார் வின் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இரநூத்தி எட்டு மெம்பர்ஸும், முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த எழுபத்தி மூணு பேரும், மற்ற கட்சிகளை சேர்ந்த பதினஞ்சு பேரும் வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுபடி நம்மளுக்கு யார் ஆட்சி அமைப்பா? காங்கிரஸ் தான் இல்லையா? காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்கிறாங்க. ஓகேவா? அரசியல் நிர்ணய சபை என்னைக்கு ஏற்படுத்தப்பட்டுச்சு? டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்றைக்கு அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிறத ஏற்படுத்திட்டாங்க. இந்த இடம் தான் நம்ம வந்து இனிமேல் நம்ம வந்து எல்லாரும் மீட்டிங் போடுற இடம் அப்படின்ட்டு. ஸோ மீட்டிங் போடலான்னு பேசிட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு மீட்டிங் என்னைக்கு போடுறாங்க? டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு அன்னைக்கு நியூ டெல்லியில் பதினோரு மணி அளவில் எல்லாரும் கூடுறாங்க. மொத்தம் எவ்வளோ பேர் அந்த நிர்ணய மன்றத்தில் ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் இருந்தாங்கன்னா இரநூத்தி பதினோரு பேர். நம்ம முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர் நம்ம சொன்னோம் இல்லையா நிர்ணய சபையில் இருக்கணும்னு, ஆனால் இரநூத்தி பதினோரு பேர் தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு முஸ்லீமும் கலந்துக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுதேச மன்னர்கள் தொண்ணூற்றி மூணு பேர் நியமனம் பண்ணாங்க இல்லையா, அவங்களும் கலந்துக்க மாட்டாங்க. முஸ்லீம் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு தனி நாடு வேணும், எங்களுக்கு அரசியல் நிர்ணய சபையெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மீட்டிங் கூடிட்டாங்க. இந்த மீட்டிங்கை எதற்காக கூடப்பட்டுச்சு, கருப்பொருள் என்ன இந்த மீட்டிங்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்காலிக தலைவர் தேர்வு. இந்த நிர்ணய சபைக்கு தற்காலிக தலைவர் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தற்காலிக தலைவர் தேர்வு எந்த முறைப்படி எடுக்கப்பட்டுச்சுன்னா பிரெஞ்சு முறைப்படி. பிரெஞ்சு முறையில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு கூட்டத்தில் இருக்கோம்னா அந்த கூட்டத்திலேயே யார் ரொம்ப வயசானவங்க, அதுதான் பிரெஞ்சு முறை. அந்த வயசானவங்களை தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. இதற்கு பேர் தான் பிரெஞ்சு முறை. அதுபடி இந்த இரநூத்தி பதினோரு பேரில் யார் வயதில் மூத்தவர்னு பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா அவர்கள். ஸோ இவர் தான் வயதில் மூத்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் தற்காலிக தலைவர் அப்படிங்கிற மாதிரி இந்த நிர்ணய சபைக்கு ஏற்படுத்துகிறாங்க. இவரோட பேரை யார் முன்மொழிஞ்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜேபி கிருபாலினி அவர்கள். அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி சச்சிதானந்த சின்ஹாவை வந்து நம்ம தலைவராக ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகேன்னு அவரை நிறு அவரை தற்காலிக தலைவராக ஆக்கிட்டாங்க. ஆனால் என்ன ஆகுது, அதற்கடுத்த நாள் டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்னைக்கு இந்த சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் இறந்து போயிடுறாங்க. ஐயோ என்னடா அவர் தலைவராக போட்டோம் இவர் இறந்துட்டாரே அப்படிங்கிறனால அதுக்கடுத்து நம்ம ஓகே நிரந்தர தற்காலிக தலைவர்லாம் வேணாம், நிரந்தர தலைவராக ஒருத்தரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி டிசம்பர் பதினொன்று அன்னைக்கு செகண்ட் மீட்டிங் போடுறாங்க. அதே அதே இடத்துல தான் நிர்ணய சபையில் செகண்ட் மீட்டிங் எல்லாரும் ஒன்று கூடுறாங்க இரண்டாவது முறை. அப்போ வந்து நம்மளுக்கு தற்காலிக தலைவர் வேணாம், நிரந்தர தலைவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பிரசாத் அவர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இவர் தான் இனிமேல் நம்மளுக்கு அரசியல் நிர்ணய சபையோட தலைவர்ப்பா அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இவருக்கு துணைத் தலைவர்களாக ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க பேர் H C Mukherjee and V T Krishnamachari அவர்கள்.
இவங்க மூணு பேருக்கும் ஆலோசகர், அதாவது சட்ட ஆலோசகராக ஒருத்தர் வேணும் இல்லையா, அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் பி என் ராவ் அவர்கள். சட்ட ஆலோசகர் பி என் ராவ். செயலாளர், ஸோ இந்த அரசியல் நிர்ணய மன்றத்தோட செயலாளர் யாரு? ஹெச் we are Iyengar அவர்கள். ஓகேவா? இப்போ நிர்ணய சபையில தேர்ந்தெடுத்துட்டாங்க. தலைவர் ராஜேந்திர பிரசாத், துணைத் தலைவர்கள் H C Mukherjee, V T Krishnamachari அவர்கள், சட்ட ஆலோசகர் பி என் ராவ், அது மட்டும் இல்லாமல் செயலாளர் வந்து ஹெச் we are Iyengar. இப்போ நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுத்துட்டோம். இப்போ அதற்குன்னு ஒரு சின்னம் வேணும் இல்லையா, இதுதான் எங்களோட நிர்ணய சபை, சின்னம் இருந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னால ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த சின்னத்து சின்னத்தில் இருந்த பிக்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யானை பிக்சர். இந்திய மேப்பில் இந்தியாவுக்கு நடுவில் யானை வந்து இருக்கிற மாதிரி நிர்ணய சபையோட சின்னமாக தேர்ந்தெடுத்துட்டாங்க. நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா கூட வரும், அரசியல் நிர்ணய சபையோட சின்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யானையோட பிக்சர் வரும். ஸோ இதுக்கப்புறம் இந்த நிர்ணய சபை எத்தனை முறை கூடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு அமர்வுகளாக கூடுச்சுன்னு சொல்கிறாங்க. அமர்வுகள் மீன்ஸ் மீட்டிங். ஓகேவா? பதினோரு டைம் கூடுச்சு. மொத்தம் நூற்றி அறுபத்தி ஆறு நாள் வந்து நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ செகண்ட் மீட்டிங்கில் என்ன ஆகுது, நிரந்தர தலைவர் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து மூணாவது மீட்டிங், தேர்டு மீட்டிங் எப்போ நடக்குது, டிசம்பர் பதிமூணு அன்று நடக்குது. ஸோ முதல் மீட்டிங் டிசம்பர் ஒம்பது அன்னைக்கு நடக்குது first meeting. Second meeting December பதினொன்று. தேர்டு மீட்டிங் என்ன நடக்குது, டிசம்பர் பதிமூணு. ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் தற்காலிக தலைவர் தேர்ந்தெடுத்தாங்க. செகண்ட் மீட்டிங்கில் என்ன பண்ணாங்க, நிரந்தர தலைவர் தேர்ந்தெடுத்தாங்க. மூணாவது மீட்டிங்கில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் குறிக்கோள் தீர்மானம் அப்படிங்கிறத இந்த மூணாவது மீட்டிங்கில் கொண்டு வந்து காமிக்கிறார். குறிக்கோள் தீர்மானம்னா என்ன, இப்போதைய அரசியல் அமைப்புல முகப்புரைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் குறிக்கோள் தீர்மானம். நேரு அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிருக்கப்போ அமெரிக்காவோட அரசியலமைப்பெல்லாம் வாசித்து பார்க்கும்போது அவங்களோட அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தில் ஒரு முதல் பேஜ் இருக்கும், அவங்க நாட்டு இப்படி தான் ஆட்சி பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெமோ காப்பி தான் இந்த முகப்புரை அப்படிங்கிறது. அதை பார்த்துட்டு இவர் இம்ப்ரெஸ் ஆகி ஓகே நம்மளோட இந்தியாவுக்கும் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தோற்றுவித்தது தான் இந்த குறிக்கோள் தீர்மானம். நேரு அவர்கள் எப்போ காமிக்கிறாங்க அந்த அரசியல் நிர்ணய மன்றத்தில், இப்போ டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அப்போ வெளியிடுறாரு. இதுதான்ப்பா நல்லா இருக்கா, டெமோ நல்லா இருக்கா, இது மாதிரி நம்ம வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இந்த நிர்ணய சபை என்ன பண்ணுது, வேணாம் வேணாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணிடுது. ஓகேன்னு அவர் விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த குறிக்கோள் தீர்மானத்தை எப்போ ஏற்றுக்கிட்டு சில மாற்றங்கள் செய்து முகப்புரையாக ஏற்றுக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேவா, இது ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது அப்போ ஒரே ஒரு டைம் மட்டும் முகவுரையில் திருத்தம் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா, அதுக்கடுத்து வரைவு குழு.
இப்போ ஓகே, எல்லாரும் ஒன்று கூடிட்டோம், அரசியலமைப்புன்னு ஏ ஏற்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போ இதற்காக ஒரு குழு நம்ம நியமனம் பண்ணணும். ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒரு குழு வந்து நியமனம் பண்ணுறாங்க. மொத்தம் ஒரு எட்டு பெரிய குழுக்களும் பதிமூணு சின்ன குழுக்களும் உருவாக்குறாங்க. அந்த எட்டு மிகப்பெரிய குழுக்கள்லாம் ஒன்று அடிப்படை உரிமையை பற்றி ஆ இது பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணணும். அப்புறம் வந்து இந்த வரைவு குழு, அரசியலமைப்பு சட்டம் எப்படி உருவாக்குறன்னு ஒரு குழு, அந்த மாதிரி நிறைய குழுக்கள் வந்து இருக்குது. அதில் வரைவு குழுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், டிராஃப்டிங் கமிட்டி. ஓகேவா? இதோடு இது எப்போ இந்த வரைவு குழு ஏற்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அப்போ வந்து வரைவு குழு அப்படிங்கிற ஒரு ஏழு மெம்பர் கொண்ட ஒரு குழுவை வந்து உருவாக்கிட்டு, ஓகேப்பா நீங்கள் போய் அரசியலமைப்பை உருவாக்குங்க, நம்ம இந்தியருக்கான சட்டங்களை உருவாக்குங்க, நம்ம நாட்டுக்கு எப்படி தேவைப்படும் சட்டங்களை அது மாதிரி நீங்கள் உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இதுக்கு வழிகாட்டி யார்? இந்த வரைவு குழுவை உருவாக்கின வழிகாட்டி யாருன்னா நேரு அவர்கள். இதோட தலைவர் யார்? அம்பேத்கர் அவர்கள். தலைமை வரைவாளர் யார்? எஸ் என் முகர்ஜி. ஓகேவா? அந்த ஏழு பேர் கொண்ட குழுவில் தலைவர் அம்பேத்கர் அவர்கள். பேலன்ஸ் ஆறு பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபாலசுவாமி அவர்கள், அல்லாடி கிருஷ்ணசுவாமி, கே எம் முன்சி, சையது முகமது சாதுல்லா, என் மாதவராவ். இவர் எப்படி வந்திருப்பார்னா பிஎல் மிட்டர் அவர்கள் வந்து எனக்கு வந்து உடம்பு முடியலப்பா, நான் வந்து இந்த ச குழுவிலேருந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். ஸோ அதனால் அவருக்கு பதிலாக நியமனமானவர் தான் என் மாதவராவ். ஓகேவா? அதுக்கடுத்து டி டி கிருஷ்ணமாச்சாரி அவர்கள். இவர் வந்து கெய்தான் அவர்கள் வந்து இறந்து போயிடுவார், அதனால அவரை வந்து நியமனம் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்படி தான் ஆறு பேர். இந்த ஆறு பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வரைவு குழுவில் இடம்பெறாத மெம்பர்ஸ் யாருன்னு உங்களுக்கு வந்து கொஸ்டின் வைப்பாங்க. ஸோ அரசியலமைப்பை உருவாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தொம்போது அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. முடித்தது எப்போ? அந்த அரசியலமைப்பை எழுதி முடித்தது பிப்ரவரி இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. நூற்றி நாற்பத்தோரு ஒர்க்கிங் டேஸ் வந்து ஆயிருக்கு இந்த அரசியலமைப்பை எழுதி முடிக்க. எழுதி முடித்தோடனேயே என்ன பண்ணாங்க, பொதுமக்கள் பார்வைக்கு வச்சு இதில் ஏதாவது சட்ட திருத்தங்கள் இருக்கா, நம்ம வந்து மாற்றணுமா, நம்ம நாட்டுக்கு இது ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த அரசியலமைப்பை எழுதினவர், கைப்பட எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரேம் பெஹாரி நரேன் ரைசடா. ஸோ இவர் இங்கிலீஷில் எழுதியிருப்பார். ஹிந்தியில் ஒருத்தர் எழுதியிருப்பார். அவர் யாருன்னா வசந்த் கிருஷ்ணா வைத்தியா அப்படிங்கிறவர் ஹிந்தியில் எழுதியிருப்பார் அரசியலமைப்பை. அதே மாதிரி இந்த அரசியலமைப்பு எந்த ஸ்டைலில், ஹேண்ட் ரைட்டிங் எந்த ஸ்டைலில் எழுதியிருப்பாங்கன்னா இத்தாலி ஸ்டைலில். அந்த அரசியலமைப்பு புத்தகத்தில் டிசைன் ஃப்ரண்ட் பேஜில் சுற்றி டிசைன் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த டிசைன் யார் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராம் மனோகர் சின்ஹா அப்படிங்கிறவர் இங்கிலீஷ் புக்குக்கு டிசைன் பண்ணியிருப்பார். ஹிந்தி புக்குக்கு யார் டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நந்த்லால் போஸ் அப்படிங்கிறவர் டிசைன் பண்ணியிருப்பார். ஸோ இது ரெண்டுமே முக்கியம். இப்போதைக்கு இந்த அரசியலமைப்பு எங்கே இருக்குது? நாடாளுமன்றத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட இந்த ரெண்டும் ஒரிஜினலும் இருக்குது. இதற்கு அடுத்து இந்த அரசியலமைப்பு எழுத எவ்வளோ காலமாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாள். நம்ம சிக்ஸ்த்து புக்லேயே பார்த்துருப்போம் இல்லையா, அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அரசியலமைப்பை பற்றி கலந்துரையாடல், அதாவது பொதுமக்கள்கிட்ட கொடுத்துருவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம அரசியலமைப்பு சட்டம் இதுதான் எல்லாருக்கும் ஓகேவா அப்படின்னு. அந்த மாதிரி கலந்துரையாடலுக்கு எத்தனை நாள் ஆச்சுன்னா நூற்றி பதினாலு நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட எட்டு மாதம். அந்த எட்டு மாதத்தில் மொத்தம் எவ்வளோ திருத்தங்கள் சொன்னாங்க? ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு திருத்தங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அரசியலமைப்பு அந்த நிர்ணய சபை ஏற்றுக்கிட்டது எவ்வளோ? ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்களை மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. இப்போ இவங்க இந்த அரசியலமைப்பை உருவாக்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க? அறுபத்தி நாலு லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. அறுபது நாடுகள் அரசியலமைப்பு புத்தகத்தை ரெஃபர் பண்ணி எழுதியிருப்பாங்க. ஓகேவா, இது எல்லாமே நம்ம சிக்ஸ்த்தில் பார்த்த டேட்டா தான். ஸோ இப்போ எழுதி முடிச்சு பொதுமக்கள் பார்வைக்கும் வச்சுட்டு திருத்தங்கள் செய்யப்பட்டு முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்து இந்த அரசியலமைப்பு வரைவு குழு கொடுக்குற இந்த அரசியலமைப்பு புக்கை வந்து ஏற்றுக்கணும் இல்லையா? அப்படி ஏற்றுக்கொண்ட நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. எத்தனை பேர் கையொப்பம் வந்துட்டு இதை ஏற்றிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் வந்து சைன் பண்ணி நாங்கள் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதை அரசியலமைப்பு ஏற்றுக்கொண்ட நாள் அப்படின்னு முகப்புரையிலேயே கொடுத்துருப்பாங்க. இந்த டேட்டா முகப்புரையில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. இரநூத்தி எண்பத்தி நாலு பேரும் இதை ஏற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த அரசியலமைப்பை நம்ம கொடுத்துட்டோம், ஏற்றுக்கிட்டாங்க. உடனே ஏன் அதை நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி போன கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு என்ன சொல்லியிருப்பாங்க? முழு சுதந்திர நாளாக நம்ம வந்து அலௌன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா? ராவி நதிக்கரையில் கூட அந்த கொடியை ஏற்றி நம்ம வந்து இனிமேல் சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. அதை நினைவு கூறுறதுக்காக அதே தேதியில தான் நம்மளோட அரசியலமைப்பும் நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் நடைமுறைப்படுத்தியது ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகேவா? ஸோ இதுதான் அரசியலமைப்பு உருவாக்கி நம்மள்கிட்ட கொடுத்து நம்ம ஏற்றுக்கிட்ட நாள். இந்த நவம்பர் இருபத்தி ஆறு அப்படிங்கிறது தேசிய சட்ட தினமாக நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டுருக்கோம். இதற்கு முன்னாடி அரசியல் நிர்ணய சபை சொல்லியிருப்பேன், பதினோரு அமர்வுகளாக அவங்க வந்து பதினோரு டைம் மீட்டிங் போட்டாங்கன்னு. அது எப்பப்போல்லாம் போட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரத்திற்கு முன்பு நாலு டைமும், சுதந்திர தினம் அன்று நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்தாங்களா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்னைக்கு அஞ்சு மீட்டிங்கும், சுதந்திரத்துக்கு அப்புறம் ஆறு மீட்டிங்கும் போட்டிருப்பாங்க. மொத்தம் நூற்றி அறுபத்தி ஆறு நாள் வந்து இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து கூட்டம் கூடியிருப்பாங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஏற்றுக்கொண்டோம் இல்லையா அந்த அரசியல் அமைப்பு, அந்த அரசியலமைப்பு புத்தகத்தை நம்ம சட்டத்தை ஏற்றுக்கொண்ட அன்னைக்கு உடனடியாக நடவடிக்கைக்கு கொண்டு வந்த சட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குடியுரிமை சட்டம் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஆர்டிகல்ஸ் வந்து உடனே நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் முறையை, தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறத முந்நூற்றி இருபத்தி நாலு சரத்தில் கொடுத்துருப்பாங்க. அந்த சரத்தும் குடியரசுத் தலைவர் நியமனம் அப்படிங்கிற ஆர்டிக்கல் அறுபது, அது மட்டும் இல்லாமல் தற்காலிக பாராளுமன்றம் அப்படிங்கிறத உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முந்நூற்றி அறுபத்தி ஆறு முந்நூற்றி அறுபத்தி ஏழு இதெல்லாமே இந்த சரத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து உடனடியாக ஏற்படுத்தப்பட்டது. நம்ம அரசியலமைப்பு புத்தகத்தை அக்செப்ட் பண்ண உடனே கொண்டு வந்த சட்டங்கள் தான் இந்த சட்டங்கள் எல்லாம். ஓகேவா? அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் மற்ற சட்டங்கள் எல்லாம் நம்மளுக்கு வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. ஓகேவா? இந்த சட்டங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்ட உடனே உடனடியாக கொண்டு வந்த சட்டங்கள் இதெல்லாம். அதற்கடுத்து கடைசி கூட்டம் நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்போது நம்மளுக்கான கடைசி கூட்டம் அரசியல் நிர்ணய சபையை ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த கூட்டத்தில் என்னென்னலாம் தேர்ந்தெடுத்தாங்க? ஏன்னா ஜனவரி இருபத்தி ஆறு நம்மளுக்கு குடியரசு தினமாக செலிப்ரேட் பண்ண போகிறோம். அப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்மளுக்கான குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கணும் இல்லையா? அதற்கு தான் அந்த சட்டத்தை நம்ம அப்போவே அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம், நியமனம் பண்ணுறதுக்காக அக்செப்ட் பண்ணிட்டோம். அந்த சட்டத்தைப்படி நம்மளோட குடியரசுத் தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க? ராஜேந்திர பிரசாத் அவர்களை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுத்துட்டாங்க. தேசிய கீதம், நம்ம நாட்டுக்குன்னு ஒரு தேசிய கீதம் வேணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்போ அக்செப்ட் பண்ணுறாங்க. தேசிய பாடலும் அதே நாளன்று தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. தேர்தல் ஆணையம் நடைமுறைக்கு வந்த நாள் என்ன? ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்த ஜனவரி இருபத்தஞ்சு தான் வாக்காளர் தினமாக நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டுருக்கோம். ஓகேவா? உச்சநீதிமன்றம் எப்போ தொடங்கினாங்க? ஜனவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அரசு முத்திரையை ஏற்றுக்கொண்ட நாள் என்ன? ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய கொடி ஏற்றுக்கொண்ட நாள் ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பெங் பெங்காலி வெங்கையா அவர்கள் நம்மளோட தேசிய கொடியை வடிவமைத்தவர். ஓகேவா? அடுத்து தற்காலிக பாராளுமன்றம் அரசியல் நிர்ணய சபை எப்போது கொண்டு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்மளுக்கு எலெக்ஷன் வைக்கணும், எலெக்ஷன் வச்சு மெம்பர்ஸை செலக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பாராளுமன்றம் உருவாக்க முடியும் இல்லையா? அதனால அதுவரையும் தற்காலிகமாக பாராளுமன்றம் அரசியல் நிர்ணய சபை இருந்தது. அப்போ அதுக்கு யார் தலைவராக இருந்திருப்பாரு பாராளுமன்றத்தில்? சபாநாயகர். நாட்டின் முதல் சபாநாயகர் விஜி மௌலாங்கர் அவர்களை சொல்லுவாங்க. எப்பயிலேருந்து இந்த பாராளுமன்றம் தொடங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏப்ரல் பதினேழு வரையும் நடைபெற்று. ஸோ இதோட அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.